கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினான்காம் திருநாள். சுவாதி நட்சத்திரங்கிறது காலை பத்தே கால் வரைக்கும் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்னு சொல்லலாம். எல்லாருக்குமே பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா ராகு நட்சத்திரம் சுவாதி. ஸோ அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம், அந்த ஒரு விஷயத்தில் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம் Thulam ராசி, திரையோதசி திதி தேய்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம், ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். பாயிண்ட் ஒன், இன்றைய நாள் யாருக்கு பட்டாசாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா நம்பர் ஒன் வந்து Thulam, number two Kumbham, number three Mithunam. யாருக்கெல்லாம் வந்து அதாவது ரொம்ப கஷ்டப்படாமல் ஒரு விஷயத்தை ஈஸியாக ஸ்மூத்தாக செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்பர் ஒன் வந்து Simmam, number two Dhanushu, number three Mesham. ஓரளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் சமாளிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள் அப்படின்னு பார்த்தா மற்ற எல்லா ராசிகளுக்கும் அப்படி தான் இருக்கும். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு குருமார்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், பணம் பொருளாதாரத்தில் ஏற்றதங்கள் கொடுக்கும். நிறைய பேர் குழந்தைகளுடைய சந்தோஷத்தை பார்த்து நீங்கள் மனமகிழ்கி சந்தோஷப்படக்கூடிய அற்புதமான நாள். யார் பார்த்தாலும் உங்களுக்கு நல்ல கௌரவம் கொடுப்பாங்க. நினச்சது அப்படியே அதிர்ஷ்டமாக மாறும். சூப்பராக இருப்பீங்க. காஞ்சி மகாபெரியவரை மனசார வணங்குங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் ஏதாவது படிக்கணும், புதுசாக கற்றுக்கணும், யாரையா போய் முக்கியமான நபர்களை பார்க்கணும் அப்படின்னா இன்றைய நாள் நீங்கள் போனீங்கன்னா உங்களை நல்லா மதிப்பாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு ஈடாக உங்களை பார்ப்பாங்க. அது ஈக்குவல் ரெஸ்பெக்ட்னு சொல்லுவோம்ல, அது கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு பேங்க்குக்கு போய் லோனுக்காக அப்ளை பண்ணிங்கன்னா நடக்கும். மெயினாக வந்து பிஸ்னஸ் லோன்லாம் கேட்டிருந்தீங்கன்னா இன்றைய நாள் கண்டிப்பாக நடக்கும்.
மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக மாறும்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஃபேமிலியில் அந்யோன்யம் நல்லா இருக்கும். பிடித்த வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். மனசு மட்டும் கிடையாது, ஃபேமிலியில் எல்லாருமே நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜயேந்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பப்ளிக் செக்டாரில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், ஐ மீன் நான் என்ன சொல்கிறேன்னா வங்கித்துறை, இந்த சர்வீஸ் பேஸ்டு செக்டார், அந்த இடத்துல தான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். நினைத்த காரியங்களில் பெரிய வெற்றி உண்டு. எல்லாத்துலேயுமே பெரிய சக்ஸஸ் உண்டு. பிளான் பண்ணிங்கன்னா போதும், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிச்சிடும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீ இன்றைய நாள் வந்து பிளான் பண்ணதெல்லாம் ஃப்ளாப் ஆகும்னு சொல்ல முடியுமா? கிடையாது. ஸோ நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா இன்றைய நாள் உங்கள் நாள், அவ்வளோதான். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணுங்கள். ராசியா நிறம் கிரே நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் யோகமான நல்ல நாள். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்காரு. நிறையா, அதாவது ஃபஸ்ட்டு மனசுக்கு தெம்பு இருக்கும். பிரயாணங்கள் மூலியமாக சந்தோஷங்கள் ஏற்படும். மனசில் நல்ல எண்ணங்கள் வரும். இந்த விரோதமான எண்ணங்கள், தேவையில்லாத கஷ்டங்கள் இதெல்லாம் வராது. ஸோ பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். புதிய விஷயங்கள், புதிய சிக்கல்கள் இதெல்லாம் வந்து நிவர்த்தியை கொடுக்கும். நிறைய பேருக்கு பெரிய ஒரு வெற்றி கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கிளாரிட்டி ஆஃப் தாட்டுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக வந்து உங்களுடைய உங்களுடைய பணம், பொருளாதாரம், கௌரவம் மூணுமே அதிகரிக்கக்கூடிய பொன்னான நாள். வியாபாரத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் அத்தனை பேருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ஹீரோ நீங்கள் தான். ஏன்னா குருவுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய விசாக நட்சத்திரம் வந்துடுத்துனாவே ரொம்ப சூப்பரான சக்ஸஸ் கொடுக்கும். இன்னும் பஞ்சமஸ்தானத்தில் கரெக்டாக ச சனி வேறு உட்காந்துருக்காரு. ஸோ வேலை, தொழில் அபிவிருத்தி, ஃபேமிலி பாண்டிங்கு, கல்யாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் பேசிட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். சில பேருக்கு இன்ட்யூஷன் பவர்னு சொல்லுவாங்க.
ஓ இதுதான் ஒர்க் நடக்கும்னு சொல்கிறது இயல்பாகவே Thulam ராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த கெஸ் ஒர்க் இன்றைய நாள் நல்லா நடக்கும். அதனால் நீங்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஜெயிக்கும். எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றத்தை கொடுக்கும், சக்ஸஸை கொடுக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். புரியாத புதிராக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இனிமேல் புரியும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். சில பேருக்கு ஒரு ஊதிய உயர்வு, இல்லை பார்க்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு ஒரு தட்டி கொடுக்கறது, அப்ரிசியேஷன் மாதிரி விஷயங்கள் நடக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாகவே நடக்கும்னு சொல்லலாம். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள் இன்றைய நாளை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா கரெக்டாக அதை முடிக்காமல் விட மாட்டீங்க. ஏன்னா வேலையில் நீங்கள் கெட்டிக்காரங்க. பொதுவாக சனியுடைய வீடாக இருக்கிறதுனால எப்பவுமே வேலை பார்க்காம உங்களால் இருக்க முடியாது. அது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக பத்தாம் இடத்துக்குடைய ஸ்தானங்களே உட்காந்துருக்கனால காரகோ பாவ விருத்தி அப்படிம்பாங்க. விருத்தின்னா என்ன அர்த்தம்னா அடுத்த லெவலுக்கு நீங்கள் முன்னேறுவீங்க அப்படின்னு அர்த்தம். இன்றைய நாள் அந்தளவுக்கு நல்லா இருக்குது. பயணங்கள் இருக்கும், கொஞ்சம் சுப செலவுகள் இருக்கும். ஆனால் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஒன்றும் நெகட்டிவாக ஒன்றும் கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். காமதேனு வழிபாடு பண்ணிட்டு போங்க, ஜோராக இருப்பீங்க. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் பெரியவங்க அத்தனை பேருமே உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் இருக்கும். சில பேருக்கு ஒரு விஷயத்தை இது எப்படி நடந்ததுன்னு உட்காந்து ஆய்வு பண்ணுவீங்க, ரிசர்ச் பண்ணுவீங்க, அதை கண்டுபிடிப்பீங்க. ஸோ மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான, ஆல்மோஸ்ட் லைக் அ சயின்டிஸ்ட் மாதிரி இன்றைய நாள் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நல்ல ஆத்மாக்களுடைய தொடர்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரே விஷயம் தான், அஜீரண கோளாறுகள் கொஞ்சம் இருக்கும். பார்க்குற மனுஷங்கள்லாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் கை கூடும். ஆனால் என்னென்னா பிளான் பண்ண காரியங்கள் கொஞ்சம் தள்ளி போய் நடக்கும், அவ்வளோதான். ஆனால் நடக்கும். பயப்படாமல் உங்கள் வேலையை எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. சுதர்சன சக்கரன் வழிபாடு, சுதர்சனால்வாழ் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஒயிட் நிறம்.
ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.